Welcome to Sugan Spot. வெறும் எழுபது ரூபாய் எண்பது ரூபாயிலேருந்து ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெறும் இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹேண்ட்பேக் வித் பர்ஸோடையே உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வருதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? செம்ம சூப்பரான இப்போ கலம்காரி டிசைன்ஸில் இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கான ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் தாங்க. வெறும் இரநூறுபாய்க்கு, நூற்றி எண்பது ரூபாய்க்கு, நூறுரூபாய்க்குன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு டிசைன்ஸும் அவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்டு ஸ்லிம் பேக்காக கூட கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஸோடையே வந்துடும் உங்களுக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி க்யூட்டாக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குது இல்லையா? உங்களுக்கு வெறும் இரநூறுவா மட்டும்தாங்க. வெறும் இரநூறுபாய்க்கு கீழேயே ஒர்த்தான நிறைய கலெக்ஷன்ஸு போட்டிருக்காங்க. ஸ்டைலிஷாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சானு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், தாராளமாக இந்த ஷாப்புக்கு ஒரு விசிட்டை போடலாம். சொல்கிறேன்னா எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். லுக்கு பார்க்க உங்களுக்கு two thousand three thousand handbag worth மாதிரி தெரியும். ஆனால் வெறும் இரநூறு முந்நூறுபாய்க்கே உங்களால் வாங்கிட்டு போக முடியும். வெறும் இரநூறுபாய்க்கே ஒன் டே ட்ராவலுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஹேண்ட் லக்கேஜ் பேக்கும் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ப்ரீமியமாக டெய்லி வேறு யூஸ் பண்ணுறதுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் கொண்டு போகணும், புதுசு மாதிரியே எப்போயுமே இருக்கணும்னா சாதாரணமாக இல்லை, இந்த மாதிரி பிரிண்டடில் இருக்கக்கூடிய பேக்கும் இப்போ புது கலெக்ஷன்ஸாக வந்திருக்கு. வெறும் முந்நூற்றம்பது ரூபா நானூறு ரூபாய்க்குள்ளேயே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. கிட்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம மேக்கப் அக்சசரிஸ்லாம் வச்சுட்டு போகிற மாதிரி இந்த மாதிரி அட்ராக்டிவான பாக்ஸ் மாதிரி மாடலில் இருக்கக்கூடிய purse உம் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடியது தான். செம்ம சூப்பர் டிசைன்ஸாக இருக்குல்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா லெதரில் இருக்கக்கூடிய ஜென்ட்ஸ் பேக்கு, நம்ம கிப் பெல்ட் மாதிரி போட்டுப்பாங்க இல்லையா, ட்ராவல் டைமு இல்லை டெய்லி வேர்க்கு இல்லை ட்ரெக்கிங் போகும்போதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பேக்கெல்லாம் two fifty three hundred three fifty ரேஞ்சில் இருக்குது. குட்டி குட்டியான ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ்லாம் புது அப்டேட்டாக கொண்டு வந்திருக்காங்க. வெறும் இரநூத்தொம்பது ரூபாய்க்கு இரநூறுபாய்க்கு. இது எல்லாமே வெறும் இரநூத்தொம்பது ரூபாய் இரநூறுபாய்க்கு செம பிரிண்டனாக நல்ல குவாலிட்டியில் நிறைய டிசைன்ஸில் இருக்க ஹேண்ட்பேக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்கும். இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்டடாகவும் இருக்கும், இல்லை நார்மல் லெதர் டிசைன்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி குட்டி குட்டியாக ஒன் ஃபிஃப்டிக்கே நிறைய பேக்கு அவைலபிளாக இருக்குது. லெதரில் இருக்க பேக்கெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கும். நார்மலாக இந்த கிளாத் டைப்பில் இருக்கிறது, காட்டன் டைப்பில் இருக்கிறது, இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக கலம்காரி டிசைன்ஸ் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி பேக்ஸ்லாம் ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக லேட்டஸ்ட்டாக சாரியெல்லாம் வேர் பண்ணிக்கிட்டும் போது குட்டியாக பிடிச்சிட்டு போகணுன்னு நினப்பாங்க. அந்த மாதிரி ஹேண்ட்பேக்கும் நிறைய அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் புது மாடல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி பதினேழு ரூபாய்க்கு குட்டி குட்டியான ஹேண்ட்பேக்குங்க. நிறைய பிரிண்டட் கலரில் இது அவைலபிளாக இருந்துச்சு. ஒரு போனு purse குட்டியை நம்ம யூசேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஜிப்போடயே வரும். இது நிறைய மல்டி கலர்ஸில் இப்போ புதுசாக கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி ஹேண்ட்பேக்லேயே குட்டி ஹேண்ட்பேக் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டைலிஷாக நம்ம சுடிதாரும் வேர் பண்ணாலும் இல்லை ஜீன்ஸ் எந்த ட்ரெஸ் வேர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். குட்டி பேக்ஸ் எல்லாம் வெறும் இரநூறுபாய்க்கே கொடுத்துட்ருக்காங்க.
இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இது வந்து purse டைப்பில் இருக்குது, ஹேண்ட்பேக்லேயும் இருக்குது, இல்லை குட்டியாக வச்சுக்கிற மாதிரியான ஹேண்ட்பேக்கு, ஸ்லிம் பேக்குன்னு நாலஞ்சு டைப்பில் இந்த மாதிரி புதுசாக ஒரு லெதரில் கொண்டு வந்திருக்காங்க. சைனிங் மெட்டீரியலாக இருக்கும். இந்த லெதர் வந்துட்டு கொஞ்சம் உறிஞ்சு கூட போகாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான குவாலிட்டியில் இருக்கிறது. அதனால த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. ப்ரெஸ்ஸிங் டைப் பட்டன் இருக்க மாதிரியான purse தான் பார்த்துருப்போம். ஹேண்ட்பேக்லேயும் அந்த மாதிரி ஸ்டைல்ஸஸ் இருக்குது. இதே இது ஜென்ஸுக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டியான purse இருக்குது. சின்ன சின்ன பர்ஸெல்லாம் எடுத்துட்டோம்னா மணியும் மொபைல் ஃபோனும் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெரிய purse இதெல்லாம் எடுத்தோம்னா நம்ம ட்ராவல் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டைலிஷான slimbag கலெக்ஷன்ஸ் இருக்குது. slimbag கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபாயிலே ஸ்டார்ட் ஆகுது. நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சைடு பிரிண்டட் இருக்கும், இல்லை பிளெயினாக வேணும்னாலும் பிளெயினாக எடுத்துக்கலாம். இதை லெதர் டைப்பில் வேணும்னாலும் லெதர் டைப் எடுத்துக்கலாம். பேக்கோட ஹேண்டில் வந்துட்டு லெதரில் இல்லாமல் இந்த மாதிரி செயின் மாடலில் இருக்க டைப்பு இருக்குது. இப்போ காமிக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே வெறும் நூறுரூபாயிலேயே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி நிறைய பிரிண்டடான பேக்கும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பேக்ஸும் இருக்குது. இதில் நீங்கள் என்ன டிசைன்ஸ் வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் மொபைல் மட்டும் கேரி பண்ணுற மாதிரி அழகழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பர்ஸெல்லாம் டெய்லி வேருக்கு செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்கும். வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோரில் தான் இந்த பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எப்போவுமே பேக் கலெக்ஷன்ஸோ செப்பலாக இருக்கட்டும்னா நம்ம மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோரை விசிட் பண்ணிங்கன்னா எப்போயுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்குமே இந்த மாதிரியான ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய பேக் கலெக்ஷன்ஸும் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். அண்டு செப்பல்ஸும் அவைலபிளாக இருக்கும். இந்த வீடியோவில் full and full hand bag purse collections மட்டும்தான் காமிக்கிறேன். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க. யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோலாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி கிட்ஸுக்குன்னே ட்ராவல் பேக்கு தனியாக இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. வெறும் நூற்றி பதினேழு ரூபா மட்டும்தாங்க. அதுலேயும் எக்கச்சக்கமாக நிறைய கலர் காம்பினேஷன்ஸோட இந்த மாதிரி கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு பார்ட்டிக்கு போகணுன்னா ஸ்டைலிஷாக கொண்டு போவோம் இல்லையா ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ். இதில் பொருள்லாம் வைக்க மாட்டோம், ஆனால் ஸ்டைலுக்காக மட்டும் பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டு சீசனாக பிரிண்டட் பேக்குன்னு கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் இரநூறுபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இப்போ தாம்பூலத்துக்குன்னே இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான பேக்கு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இப்போ யாருக்காவது நம்ம ரிட்டன் கிஃப்ட் ஹோல்சேலில் கொடுக்கணும் அப்படின்னா கூட இவங்கக்கிட்ட பிரிண்டட் பையி ஹேண்ட்பேக்கெலாம் மொத்த மொத்தமாகவும் பல்காக கூட எடுத்துக்கலாம். குட்டி குட்டியான பர்ஸ்லாம் நைன்ட்டி நைன்னு சொல்லிட்டு நிறைய டிசைன்ஸில் இருக்குது. இதெல்லாம் சில்லற காசு போட்டு நம்ம பஸ்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டைலிஷாக அப்படியே பிடிச்சிக்கலாம் இல்லையா, இந்த மாதிரி வச்சுக்கலாம். கிட்ஸுக்கும் நம்ம வந்து மணி பேக் பேக்காக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பேக்கை யூஸ் பண்ணலாம். வெறும் எயிட்டி நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறது ஜுவல்லரி பாக்ஸ் மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஜிப்பு வச்ச பாக்ஸ் தான். இதை நீங்கள் கிஃப்ட் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜுவல்லரிஸ் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வயிறு கூட பின்னுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பிளாஸ்டிக்லேயே உங்களுக்கு வந்து கூட வச்சுருக்காங்க.
இது வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், செம்ம சூப்பராக இருக்குது. குட்டி குட்டி ஹேண்ட்பேக்லாம் பார்த்தோம் இல்லையா, இது மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸு. இதுலேயும் வந்து வித் purse, குட்டி purse ஓடயே உங்களுக்கு வந்துடும். இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். டூ ஹண்ட்ரடுக்கே உங்களுக்கு செம ஒர்த்தான ஹேண்ட்பேக்கு. இதெல்லாம் பாருங்களேன், வெறும் செவன்ட்டி செவன் ருபீஸ் மட்டும்தான். இதை நம்ம ஸ்டைலிஷாக குட்டியாக வந்து பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி நம்ம பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக் பவுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பவுச்சஸுமே நிறைய டிசைன்ஸில் அவைல அவைலபிளாக இருக்குது. மினிமம் வந்து ஒரு எயிட்டி நைன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்தொம்போது ரூபா மட்டும்தான். இதே மாதிரி நிறைய பேக் வந்து டிசைன் டிசைனாக இருக்குது. ஒவ்வொரு காஸ்ட்டை பொறுத்து வரும். கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருந்துச்சுன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் கூட இருக்குது. எல்லாம் ஆரி ஒர்க்கு பவுச்சு மாதிரி வித் ஹேங்கிங் பீட்டோடு கொடுத்துருக்கனால உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குது. New model bag collections, purse மாதிரி இருக்கும், ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ப்ளெயினாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி கலரில் வேணும்னாலும் கலர்ஃபுல்லாக வாங்கிக்கலாம். இது வந்து ஹேங்கிங் பீட் மாதிரி இருக்கும். பெரிய பெரிய ஜம்போ பேக்கெலாம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை கொட்டி குமிச்சு வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்க சூப்பர் சரவணா ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது.